Hello guys, நான் தான் உங்கள் God killer vegito பேசுகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாகலிப்ஸ் சேவியர் மான்வாவோட எபிசோட் நம்பர் சிக்ஸ்டி தான் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் சாப்டரில் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவும் சியோனாவும் தாத்தாட்டா பேசிட்டு ரூமுக்கு ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சாப்டர் தேர்ட்டி சிக்ஸ் ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோவும் மல்லாக்கப்படுத்தி விட்டதை பார்த்து நினச்சி பார்த்துக்கிட்டு இருப்பான். என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயு என் பக்கம் இல்லாமல் எனக்கு எதையோ மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சாயு இப்போ தூங்கியிருப்பாளா என்னன்னு தெரில. சரி போய் அவளுக்கு போய் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கிளம்பி போகிறான். அப்படி போயிட்டு இருக்கும்போது சாயு உண்மையிலே தைரியமான பொண்ணு தான். அவள் ஜாம்பி ஹண்ட்டுக்கு என் கூட தைரியமாக வந்தா, அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே என் கூட தான் தூங்கணும்னு ஆசைப்படுவா அப்படின்னு சாயுவை பற்றி ஹீரோ பெருமையாக மனசுல நினச்சி பார்த்துட்டு இருக்கான். அப்போ ஹீரோவும் பாஸ்ட் லைஃப் அவனுக்கு ஞாபகம் வருது. பாஸ்ட் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னோடய ப்ரீவியஸ் லைஃப்பில் நான் ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒவ்வொரு நாளும் மான்ஸ்டரோட சண்டை போடுறதும், பீஸ்டோட சண்டை போடுறதும், ஜாம்பியோட சண்டை போடுறதும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேளை சாப்பாடுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் மட்டும் நான் மட்டும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன் அப்படின்னா அவ்வளோதான், என் வாழ்க்கையே கந்தலாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினச்சி பார்க்க அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ரூமுக்கும் வந்துடுறான், சாயோட ரூமுக்கும். அப்போ ஹீரோவும் ரூம்குள்ளே போயிட்டு அந்த பெட்டில் பார்க்குறான். பார்த்தா அங்கே ரெண்டு கால் இருந்திருக்கு. காலை பிடிச்சி தூக்கி பார்க்குறான். தூக்கி பார்த்தா காலை அவள் உள்ளே இழுத்துக்கிறா. என்னடா இது என்கிட்டே விளாட்றியா, உன்னை அன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கிறேன் பாரு அப்படின்னு ஹீரோவும் சொல்ல, ஹீரோ மறுபடியும் அவன் காலை பிடிக்க போகிறான். அவனும் காலை உள்ளே இழுத்துக்கிறா. என்னடா நடக்குது இங்கே, நான் காலை பிடிக்க வரேன்னா உனக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லையா, வேணா வா அண்டர் கிரவுண்டு வேணா சண்டை போட்டு பார்க்கலாம், வாரியா வாரியா வா சண்டை போட்டு பார்க்கலாம்னு அவனும் கூப்பிட, அப்போ பார்த்தீங்கன்னா கதவை தட்ட சத்தம். யாருன்னு வெளியே பார்த்தா அது நம்ம சாயோ. என்னடா உள்ளே இருந்தவ வெளியே வந்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? அதுதான் கிடையாது. ஆக்சுவலாக உள்ளே இருக்கிறது சாயவே இல்லைங்க, அது சியோனா. இது இது தெரியாமல் நம்ம ஹீரோவும் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதவை போய் திறந்து போய் பார்க்குறான். திறந்து பார்த்தா முன்னாடி பார்த்தீங்கன்னா சாயு இருக்கா. அப்போ இங்கே யாரடா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு சரியான சாக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா சா அந்த சியோனாவும் எந்திரிச்சிரா, எந்திரிச்சு டேய் என்னடா பண்ணுறீங்க, அக்கா அமர்ந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவளும் பார்க்க, அப்போ ஹீரோவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவனும் சாக்கில் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவளும் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அவளும் சாக்கில் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட, அப்போ ஹீ அப்போ ஹீரோவும் அவளும் வெட்கப்பட்டு போய் நிற்க, அப்போ சாய் இருந்துட்டு நான் பொட்டேட்டோ சிப்ஸ் எடுக்க போயிருந்தேன், ஆமாம் நீ இங்கே என்ன பிரதர் பண்ணுற அப்படின்னு அவனை பார்த்து கேட்க, அவனும் ஓ அப்படியா சரி சரி ஒன்றும் இல்லை, இங்கே நீ இருப்பேன்னு நினச்சி வந்தேன், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு போல அப்படின்ட்டு அவனும் சொல்லி சொல்கிறான். நீ நினைக்கிற மாதிரிலாம் இங்கே ஒன்றும் இல்லை, நான் உன்னை பற்றி கவலைப்பட்டேன், அதான் உன்னை பார்க்க வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இது நீ இல்லை, இது சியோனான்னு எனக்கு இருக்குது முன்னாடியே தெரியாது, நான் இங்கேருந்து கிளம்புறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்ப. அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோ அவனோட ரூமுக்கு வந்துட்டு கதவை பூட்டிட்டு கொஞ்சம் விட்டுருந்தா என்ன நடந்திருக்கும், சாயி இப்போ என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருப்பா, என்னதான் நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் மூஞ்சியை வச்சுக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஹீரோ அந்த தாத்தாக்கு போயிட்டு வணக்கம் சொல்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா அவரும் யூசி இன்னமும் வானம் நல்லா பிரை பிரைட்டாக இல்லை, நீ வேணா நீ இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல, நீ ரொம்ப நாள் ஹோம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்திருப்பா அப்படின்னு அவரும் சொல்ல, நம்ம ஹீரோவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே யாருக்காச்சும் உதவி தேவைப்படுதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தான் சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் சொல்ல, அப்போ ஹீரோ மனசுக்குள்ளேயே நல்ல வேளை இவர் இன்னும் யூசின்னு தான் பார்க்க போகிறாரு, நேற்று நைட்டு நடந்த அந்த வேலையை பற்றி சியோனா அவர்கிட்ட சொல்லவே இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மனசுக்குள்ளேயே நினைக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜாம்பிஸ்லாம் கூட்டம் கூட்டமாக வந்து அப்படியே அடிச்சு பிடிச்சி விழுந்துக்கிட்டு இருக்குங்க. அப்போ இந்த மொட்டை தலையை நான் அதை நோட்டீஸ் பண்ணிட்டு யாரும் சத்தம் போடாதீங்க, அப்புறம் ஜாம்பிஸ் பேரிகார்டை உடச்சிட்டு உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே அமைதியாக இருக்க சொல்லி சொல்கிறான். அப்போ ஒரு லேடி இருந்துட்டு நான் சாக போகிறேன்னா நான் என்ன தான் பண்ணுறது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுக, இன்னொருத்தர் வந்துட்டு டேமிட் இப்போ என்ன தான் பண்ணுறது, இங்கே யாருமே சண்டை போடுற நிலமையில இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். தாத்தாவும் பார்த்தீங்கன்னா தாத்தா வர்றாரு, ஜாம்பியை விரட்டி அடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு தயாராகிறாரு. அப்போ நம்ம ஹீரோவும் அவரை தடுத்துட்டு எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன், அந்த ஜாம்பிஸ் எல்லாம் நான் போயிட்டு அடித்து முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். அதோட பார்த்தீங்கன்னா சாப்டர் தேர்ட்டி சிக்ஸ் முடியுது. சாப்டர் தேர்ட்டி செவனை ஓப்பன் பண்ணால் நம்ம அங்கிள் லூவும் மெதுவாக அந்த டோரை ஓப்பன் பண்ணி நைஸாக எட்டி பார்க்கற ஜோம்பி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த ஜோம்பிஸுக்கெல்லாம் எப்படி நம்ம இங்கே இருக்க தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்க, நம்ம ஹீரோவும் எவால்வ்டான ஜோம்பிஸுக்கு எல்லாமே இந்த இன்டெலிஜென்ஸுங்கிறது நார்மல் ஜோம்பிஸை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அது மூலமாக தான் அதுங்க நம்மளை தேடி இங்கே வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். ஆனால் இதுங்க எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும், அது என்னென்னா ஜாம்பிஸை ஆன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஜாம்பிஸை ஆன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஹீரோ போகிறான். அங்கிள் லூவும் எங்களோட நம்பர்ஸ் அடிப்படையில் ஒரு ஜாம்பிஸை நாங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம், ரெண்டு ஜாம்பிஸை அடிபட்டாச்சும் முடிச்சிடலாம், மூணு நாலு இல்லை அதுக்கு மேலே இருக்க ஜாம்பிஸை நாங்கள் எப்படி தான் முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்ல, ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹீ அந்த ஜாம்பிஸ் கிட்ட மாசாக ஒரு என்ட்ரி கொடுத்துருப்பான். அங்கிள் லூவும் ஹேய் கின்யூ உனக்கு என்னாச்சு, நீ என்ன சாக போறியா, உனக்கு சண்டை போட முதல்ல தெரியுமா அப்படின்னு அது அவர் கேட்க, அதுங்க எல்லாத்தையும் தனியாக முடிச்சிரு அப்படின்னு அவர் கேட்காரு. கேட்கறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த இடத்துக்கு சாய் வரா. சாய் வந்துட்டு அங்கிள் லூ பேனிக் ஆகாதீங்க, அங்கே இருக்க ஜாம்பிஸ் எல்லாம் எங்கள் அண்ணனுக்கு ஒரு சைட் டிஷ் மாதிரி தான் அப்படின்னு அவரும் சொல்ல, அவரும் பார்த்தீங்கன்னா அப்படியா சரிதாம்மா அப்படிங்கிற மாதிரி அவரும் பார்க்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஜாம்பிஸை கத்திக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஹீரோ அட்டாக் பண்ண வந்திருக்கும். ஹீரோ மண்டையில் ஒரு ஜாம்பியை போட்டு முடிச்சு அப்படியே விட்டுருப்பான். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு விலகி விழுந்திருக்கும். அப்போ ஒரு பெரிய சைஸ் ஜாம்பி வந்து அவனை அட்டாக் பண்ண வந்திருக்கும். அந்த ஜாம்பிஸை அவன் பார்ப்பான் பாருங்க, அப்படியே டாஜ் பண்ணிட்டு அது பார்க்குற பார்வையிலே அந்த ஜாம்பி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்து பயந்துருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒரு பெரிய சைஸ் பிளாஸ்டை போடாமல் ஒரு சின்ன சைஸ் பிளாஸ்டை போட்டு அங்கே இருக்க எல்லா ஜாம்பிஸும் பார்த்தீங்கன்னா அப்படியே சோழியை முடிச்சிருப்பான். இதை பார்த்தா அங்கிள் லூவும் சாக்காயிட்டு உங்கள் அண்ணன் என்ன ஒரு மான்ஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாக்காயி பார்த்துக்கிட்டு இருப்பாரு. யாரு சாமி இவன் இந்த மாதிரி போட்டு அடிக்கிறான், நம்மளால ஒரு ஜாம்பிஸை கூட தொட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்க்காரு. ஹீரோவை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறையா அப்படியே ஜாம்பிஸ் எல்லாம் செத்து போய் கிடக்குது. ஹீரோ எல்லா ஜாம்பிஸும் அடித்து புதைச்சி விட்ருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா ஹீ நம்ம அங்கிள் லூவை பார்த்துட்டு எல்லாத்தையும் கூப்பிடுங்க, இங்கே இருக்க பேரிகார்டை கட்டுற வரைக்கும் நான் எல்லாத்தையும் பாதுகாக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்ல, அவரும் போயிட்டு ஒரு கட்டையை தூக்கிட்டு வந்துட்டு ஆல்ரெடி எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் பார்த்து யாரும் பேனிக் ஆகாதீங்க, இங்கே இருக்க எல்லா ஜாம்பிஸையும் கொன்னாச்சு, அதோட நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பேரிகார்டையும் கட்டி முடிச்சாச்சு அப்படின்னு அவன் அவரும் சொல்ல, அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடியே இருந்திருப்பான் பார்த்தீங்களா பயந்துக்கிட்டு. அவன் இருந்துட்டு வானத்தில் இருக்க கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், அவங்க தான் எல்லாத்தையும் காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு அவன் சொல்ல, முன்னாடி பார்த்த அந்த லேடியும் எனக்கு இது ரொம்ப பயத்தை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் அங்கிளும் இன்னைக்கு நாங்கள் எல்லாம் இந்த பேரழிலேருந்து காப்பாற்ற காப்பாற்றப்பட்டிருக்கணும், அதுக்கு காரணமே நீ தான், உனக்கு தான் thanks சொல்லணும் கிண்ணியோ அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஹீரோவுக்கு நன்றி சொல்ல, அப்போ இந்த சைடு தாத்தாவும் மெதுவாக எந்திரிச்சு போகிறாரு. அங்கேருந்து மெதுவாக எந்திரிச்சு கிளம்பி போயிட்டு நம்ம ஹீரோவை பார்த்துட்டு கிண்ணியோ இங்கே வா, நான் உன்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கூப்பிட, நம்ம ஹீரோவும் எஸ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட போகிறான். ரெண்டு பேரும் போயிட்டிங்கன்னா ஒரு ரூமில் தனியாக வந்துடுறாங்க. வந்துட்டு தாத்தாவும் பார்த்தீங்கன்னா கதவை பூட்டிடுறாரு. பூட்டிட்டு நீ வேற ஏதோ மோட்டிவில் இருக்க மாதிரி தெரியுது, நீ நிறையா பேரை கொன்ன மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நீ நிறையா பேர்த்த கொன்றிருக்க சரிதானா அப்படின்னு அவரும் கேட்க, ஹீரோவும் மறைக்காம உங்களுக்கு கழுகு பார்வை தான் கண்டுபிடிச்சிட்டிங்களே, ஆமாம் நான் நிறையா பேரை கொல்லல, ஆனால் கொஞ்சம் பேர்த்த கொன்றிருக்கேன் அப்படின்னு மாற்றி சொல்கிறான். அந்த தாத்தாவும் என்னோடய பாடி வேணால் வீக்காக இருக்கலாம், அதோட உனக்கு கூட சண்டை போட முடியாமல் கூட போகலாம், ஆனால் என்ன நடந்தாலும் சரி நீ மற்றவங்கள கொல்றதுலேருந்து மற்றவங்கள நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்ல, சரி சொல்லு உன்னோட மோட்டிவ் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா இதோட பார்த்தீங்கன்னா சாப்டர் முடியுது காய்ஸ். இதை சொல்ல எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. சாப்டர் தேர்ட்டி செவன் இங்கேயே முடியுது. நம்ம இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பழைய வீடியோ எதுவும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை யாராச்சும் புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன் காய்ஸ். டாட்டா, பாய் பாய்.